தரை மேல் பிறக்க வைத்தான் எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தான், கரை மேல் இருக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தான், தரை மேல் பிறக்க வைத்தான். கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறைவை கொடுத்தவர் அங்கே, அலைக்கடல் போல அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் இங்கே. வெள்ளி நிலாவே விளக்காயெறியும் கடல்தான் எங்கள் வீடு, முடிந்தால் முடியும் தொடர்ந்தால் தொடரும் இதுதான் எங்கள் வாழ்க்கை.
Now, now you have expressed your sentiments.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நேஷனல் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன் பரிந்துரையின்படி ஐயாயிரம் கால்நடைகளுக்கு ஒரு கால்நடை மருந்தகம் தேவை என பரிந்துரை செய்யப்பட்டது. அது இப்போது மூவாயிரம் கால்நடைகளுக்கு ஒரு கால்நடை மருந்தகம் என்ற புதிய பரிந்துரையை ஒன்றிய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் கிராமப்புற பொருளாதாரம் பெருமளவில் மேம்படுவதற்கும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதற்கும் பயன்படும். அதே போல தேசிய நோய் தடுப்பு திட்டம் என்ஏடிசிபி என்று சொல்கிற திட்டத்தின் மூலம் மத்திய அரசு மாநில அரசுகளுக்கு தடுப்பூசி செலுத்துவதற்கும் டேட்டா என்ட்ரி செய்வதற்கும் தொகையை வழங்கி வருகிறது. இதை வட்டார அளவில் மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல கால்நடை மருத்துவர்களுக்கு காலமுறை பதவி உயர்வு வழங்க வேண்டும். ஆற்றல் மிகு உறுதிப்படுத்தப்பட்ட பதவி உயர்வு என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அதே போல கால்நடைகளுக்கு ஆம்புலன்ஸ் இன்றைக்கு சட்டமன்ற தொகுதி அளவிலே இருக்கிறது, அதை மாற்றி ஒன்றிய அளவிலே வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நம்முடைய தமிழ் கவிஞர்கள் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று நாமக்கல் கவிஞர் சொல்லுவார். அதே போல தமிழ் என்றொரு இனம் ஒன்று தனியே அவருக்கு ஒரு குணம் ஒன்று என்று சொல்லுவார். தமிழுடைய பெண்களுடைய வீரம், குறிப்பாக தமிழச்சி என்று சொன்னால் அதற்கு மாபெரும் ஒரு வீரம் இருக்கிறது. இங்கே கூட நம்முடைய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே இருக்கிறார்கள். சங்க இலக்கியத்தினுடைய பாடுபொருள் என்ன என்று சொன்னால் காதலும் வீரமும் தான். தமிழ் பெண்கள் முரத்தாலேயே புலியை அடித்து விரட்டிய வரலாறு உண்டு.
தமிழர்களுக்கு இளைஞர்கள் திருமணம் செய்வதற்கு முதல் மரியாதை திரைப்படத்தை மிக சிறப்பான முறையிலே சிவாஜி கணேசன் சொல்வார், இளவட்டக்கல்லை தூக்கினால்தான் செய்ய முடியும் என்று. அதே போல தமிழர்களுடைய இளைஞருடைய வீரம் என்பது ஜல்லிக்கட்டு. அந்த ஜல்லிக்கட்டு இனத்திலே எங்களுடைய தொகுதியில் இருக்கிற உம்பளச்சேரி இன அந்த வகைகளை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Kindly conclude.
கால்நடைகள் கிளை நிலையங்கள் தரம் உயர்த்தி கால்நடை மருத்துவமனை பணியமர்த்த தரமான சிகிச்சை கிடைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும்.
Mister B. Selvaraj ji.
அதே போல ஆடு மாடுகளுக்கு ஒரு கோடி லோன் கொடுக்கிறார்கள், அது குறைந்தபட்சமாக ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் என்று மாற்ற வேண்டும். இன்னும் குறிப்பாக மீனவர்களுடைய வாழ்க்கை என்பது மிக மோசமான நிலையிலே இருக்கிறது.
Thank you. Thank you.
அருமையான ஒரு திரைப்பட பாடல் இருக்கிறது, இதுதான் எங்கள் வாழ்க்கை.
One line. Now you have expressed your sentiment. Thank you. Shri K. Sri Swamiji.
மீனவர்களுடைய அருமையாக படம் பிடித்த பாடல் அந்த பாடல்.
Shri K. Sri Swamiji.
எங்களுடைய உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மிக சிறப்பாக இங்கே பேசினார். குறிப்பாக தூண்டில் வளைவை அக்கரைப்பேட்டையிலே,
Ishwara Swami.
K. K. Sri Swamiji. K. Sri Swamiji. K. Sri Swamiji. Now your turn.
நன்றி மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே.
ठीक ठीक है. You will get, you will get again opportunity.
கடல்.
No, no. Your, your, your poem is very good. Everybody has given patient hearing. K. Ishwara Swamiji.
நீங்க ஆஃப் பண்ணாதீங்க.
Now your poem is over. <laughs> Let's complete. Please complete. Please complete. Just you complete your poem. Agar,
ஆகவே அந்த நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும்.
agar if you, if any line is still more,
குறிப்பாக நூத்தி எழுபது போட் மீட்க வேண்டும்.
poem, poem, only line of poem, only line of poem, only line of poem.
அதற்கு Tamil Nadu அரசு எங்களுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஆறு லட்சம் கொடுக்கிறார்கள். ஒன்றிய அரசு சின்ன படகுகளுக்கு இருபது லட்சமும் பெரிய படகுகளுக்கு ஐம்பது லட்சம் கொடுக்க வேண்டும்.
No, no, you will not allow for speech. Already you have given your speech.
கண்ணாடி இலைப்படகு இன்றைக்கு இலங்கை மீனவர்களால் அடித்துக் கொல்லப்படுகிறது.
Already you have given your speech. K. Ishwara Swamiji, K.
அதற்கு நிவாரணம் வேண்டும் என்று கேட்டு விரைவு செய்கிறேன்.
Ishwara Swamiji, now your time.
நன்றி, வணக்கம்.
Yes, thank you.